சென்னையில திருத்தணிக்கு போற ஒரு ட்ரெயின், லோக்கல் ட்ரெயின்ல வடமாநில இளைஞர் கொடூரமா வெட்டப்பட்ட சம்பவம் பெரிய அளவுல அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி vijay ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. திமுக அரசு மீது பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டை ஒரு அபாயகரமான ஒரு மாநிலமா மாத்துற ஒரு சூழ்நிலையை கொண்டு போயிட்டு இருக்காங்க திமுக அரசு அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் விமர்சனத்தையும் தவெக தலைவர் vijay திமுக மீது முன் வச்சிருக்காரு. இளைஞர்கள் தவறான வழியில செல்றத முன்கூட்டியே கண்டறிஞ்சு அதை தடுக்கிறதுக்கு அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு vijay. அது மட்டும் இல்லை, இளைஞர்கள் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன, நமக்கு ஆட்சி நடந்தா போதும் அப்படின்னு தமிழக அரசு செயல்பட்டு இருக்கிறதுனால தான் இது போல சம்பவங்கள் நடக்கிறதாகவும் தவெக தலைவர் vijay ஒரு மிகப்பெரிய ஒரு நேரடியான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இளைஞர்களோட எதிர்காலம் ரொம்ப சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு vijay வேதனை தெரிவிச்சிருக்காரு. இளைஞர்களை நல்வழிப்படுத்துறதுக்கான எந்த திட்டங்களும் தமிழக அரசுகிட்ட இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்காக திட்டங்களும் இல்லை, நல்வழிப்படுத்துறதுக்கான திட்டங்களும் இல்லை, நல்ல கல்வி கற்கிறதுக்கான எந்த விதமான செயல்பாடுகளும் இல்லை அப்படின்னு vijay அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே போயிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்படியெல்லாம் தமிழ்நாட்டை கொண்டு போய் வச்சுக்கிட்டு யாருக்காக இந்த அரசு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியையும் முன் வச்சிருக்காங்க. போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தி தமிழகத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போறதுக்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு திமுக அரசை பார்த்து தவெக தலைவர் vijay வேண்டுகோள் விடுத்திருக்காரு.